வணக்கம் நண்பர்களே, கார்த்தி ரேவதி சீரியல் சும்மா பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. ஒரு அதிரடியான கதைக்களத்தில் நம்ம பார்த்தோம்னா நம்ம சாமுண்டேஸ்வரிக்கு வந்து தெரிய வருது, ரோஹிணி வந்து கர்ப்பமாக இருக்கா, ஆனால் இந்த குழந்தை பிறக்கக்கூடாது அந்த ஜோசியர் சொல்லியிருக்காரு. ரெண்டு குடும்பமும் ரோஹிணிக்கு பிள்ளை பிறக்க நேரம் வந்து கண்டிப்பாக ஒன்று சேர்ந்துடணும்னு சொல்லியிருக்காரு. கண்டிப்பாக எங்கள் அம்மா அப்பா சாவுக்கு காரணமான இந்த ராஜ சேதுபதியோட குடும்பம் எக்காரணம் கொண்டும் சேரக்கூடாது எங்கள் குடும்பத்தோட அப்படின்னு வந்து நம்ம சாமுண்டேஸ்வரி வந்து நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்கங்க. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே பார்த்தோன்னா ஒரு பரபரப்பான கட்டத்தில் நம்ம துர்காவுக்கும் நவீனுக்கும் பாட்டி வீட்டில் வந்து முதலிரவு ஏற்பாடுகள் வந்து பயங்கரமாக வந்து நடந்துட்டு இருக்குது. அதே நேரத்தில் வந்து எல்லா வே வேலைப்பாடுகளும் அங்கே செய்துட்டு இருக்காங்க. ரோஹிணி அப்படியே வந்து சாய்வா வந்து இருக்க நேரத்தில் அப்படியே மயக்கமாக இருந்த மாதிரி இருக்காங்க. உடனே எல்லாரும் பதறி போய் என்ன ஆச்சு, உடனே வந்து வைத்தியரை அழைச்சிட்டு வாங்க அப்படின்னு வந்து நம்ம பரமேஸ்வரி பாட்டி வந்து அனுப்பி விடாங்க நம்ம ராஜாவை. நம்ம ராஜாவுக்கு என்ன, இவங்க கன்சீவாக இருக்காங்களே, இப்போ ஏதோ டயர்டாக இருக்கா இருக்காங்க போலுக்கு, இந்த உண்மை வந்து நம்மளை தவிர நம்ம ரேவதி மயில் ரோஹிணி இவங்களை தவிர யாருக்கும் தெரியாமல் இருந்துச்சு. இப்போ வந்து பாட்டிக்கும் தெரிய போகுது அப்படின்னு வந்து அந்த இடத்துல நினைக்கிறாங்க. சரி, இப்போ வந்து நம்ம வைத்தியரை கூட்டிகிட்டு வரலாம் அப்படின்னு வந்து போய் ஒரு மருத்துவச்சியை வந்து கூட்டிகிட்டு வராங்க நம்ம ராஜா. அதே நேரத்தில் வந்து பாட்டி வீட்டில் நம்ம ராஜா ராஜா வந்து நினைக்கிறாங்க, என்ன என் பொண்ணுக்கு என்ன ஆச்சு, இப்போ அவங்க அம்மாவுக்கு தெரிஞ்சால் அவ்வளவுதான் அப்படின்னு வந்து யோசிச்சுட்டு இருக்க நேரத்தில் அந்த வைத்தியச்சி ம மருத்துவச்சி வந்த உடனே நம்ம பாட்டி வந்து என்ன என் பேத்திக்கு என்ன ஆயிருக்கு, நீங்கள் கை வச்சு பாருங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல பார்க்க நேரம் எல்லாம் நல்ல விஷயந்தான், உங்கள் பேத்தி வயிற்றுல இப்போ ஒரு குழந்தை வாரிசு வந்து இருக்குது அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொன்னோன்னா பாட்டி அப்படியே நீ நல்ல வார்த்தை சொன்ன அப்படின்னு வந்து இனிப்பெல்லாம் கொண்டு கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. அதே நேரம் நம்ம ராஜராஜமும் எவ்வளோ பெரிய சந்தோஷம், ஆனால் நீங்கள் எல்லாம் இவ்வளோ சந்தோஷப்பட்ட மாதிரி இல்லை அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம ரோஹிணி மயிலை பார்த்து கேட்குறாங்க. ஆமாம், இந்த விஷயம் எங்களுக்கு முன்னமே தெரியும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. என்ன உங்களுக்கு இந்த விஷயம் முன்னமே தெரிஞ்சுன்னா இது எவ் மாப்பிள்ளை எவ்வளோ சந்தோஷப்பட வேண்டிய விஷயம், குடும்பத்துக்கு ஒரு வாரிசு வந்திருக்கு, அதை விட்டுட்டு ஏன் இப்படி நீங்கள் இருக்கீங்க? மா மாமா நீங்கள் சொல்லதெல்லாம் சரிதான், இது சந்தோஷமாக கொண்டாட வேண்டிய விஷயந்தான். ஆனால் நம்ம அத்தை வந்து சொன்ன இது உங்களுக்கு நீ மறந்து போச்சா? இந்த ரோஹிணி வயிற்றுல இந்த குழந்தை வாரிசு பிறக்க போக நேரத்தில் ரெண்டு குடும்பமும் பிரிஞ்சது, பழைய பகையெல்லாம் மறந்து ஒன்று சேரும் அப்படின்னு வந்து சொன்னாங்க. அப்படின்னா ஒன்று சேரக்கூடாது, அதுக்கு ரோஹிணிக்கு பிள்ளையே உருவாகக்கூடாதுன்னு நினைக்கிறேன் அப்படின்னு வந்து அத்தை ஒரு வாட்டி சொன்னாங்கல்ல அப்படின்னு வந்து அதுக்காக தான் நாங்கள் மறைச்சோம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. உடனே ரேவதி, ஆமாப்பா இந்த விஷயம் எனக்கு ராஜாக்கு எல்லாத்துக்கும் முன்னமே தெரியும், ஆனால் அம்மாவுக்கு தெரியக்கூடாதுன்னு தான் இதை மறைச்சிட்டு இருக்கோம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க.
ஏன் இந்த சாமுண்டேஸ்வரினால இப்படி என் பிள்ளைகளுக்கு சந்தோஷம் வர வந்து கொண்டாட முடியாமல் போயிடுது, ஏன் இந்த சாமுண்டேஸ்வரி என்னைக்கு மாறுவா கடவுளே அப்படின்னு வந்து நினைக்கிறாங்க. அதே நேரத்தில் பாட்டி நல்ல விஷயம், ஆனால் சாமுண்டேஸ்வரியை நினச்சாதான் இந்த விஷயத்தில் பயமாக இருக்கா, அவ எந்த முடிவும் எடுக்கக்கூடியவ தான் அப்படின்னு வந்து நினைக்கிறாங்க. அதே நேரத்தில் பார்த்தோன்னா நம்ம சாமுண்டேஸ்வரிக்கு பயங்கரமான சந்தேகம். நம்ம மாயாவும் வந்து ராஜசேதுபதியோட பேரன் தான் இந்த ராஜா அப்படின்னு வந்து சொல்லியிருக்கானா, இது சந்திரா மட்டும் சொல்லலை, இப்போ மாயாவும் சொல்லியிருக்கா, அப்போ இதில் ஏதோ ஒன்று மறைஞ்சிருக்கு அப்படின்னு வந்து அந்த இடத்துல நினைக்கிறாங்க. அதே நேரத்தில் சண்முகத்துக்கிட்ட பேத்திக்கிட்ட அடித்து பேசினாரும் சண்முகத்துக்கு பேத்தி உங்கள் மாப்பிள்ளை ராஜா வந்து என்கிட்ட இனி கவலைப்பட வேண்டாம் அப்படின்னு வந்து சென்னையில் ஒரு வேலையும் ரெடி பண்ணி தந்திருக்காங்க அப்படின்னு எல்லாம் சொல்லாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு சாமுண்டேஸ்வரி அப்போனா சென்னையில் இவங்களுக்கு வேலை ரெடி பண்ணி மாப்பிள்ளை கொடுத்துருப்பாங்கன்னா கண்டிப்பாக இவங்க கம்பெனியில் தான் வந்து கொடுத்துருப்பாங்களா, அப்போ இது ராஜசேதுபதியோட பேரன் தானா என்ன, நம்ம கண்டிப்பாக நம்ம தெரிஞ்சுக்கணும், நம்ம மாப்பிள்ளைன்னு நினச்சிட்டு இருக்கோம், நம்மளையே ஏமாற்றி இருக்கக்கூடாதுல அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நினைக்கிறாங்க. அதுக்காக வந்து என்ன பண்ணணுமோ அதை பண்ண வேண்டியதான் அப்படின்னு வந்து ஒருவேளை சந்திரா சொல்லுது மாயா சொல்லுது எல்லாம் உண்மையாக இருந்தால் கண்டிப்பாக நான் அவரை மன்னிக்க மாட்டேன் அப்படின்னு வந்து அதிரடியாக நம்ம சாமுண்டேஸ்வரி நினைக்க ஆரம்பிச்சு.